350க்கு இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். வந்தது என்ன தெரியுமா? பூனம் சாரில இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்சு வந்தது. நீங்க சொன்னீங்களா என்கிட்ட 350லேயே இருக்குன்னு.
ஆமா, அது ஆமா
ஆனா இது பூனம் கிடையாது, ஜார்ஜெட்.
ஜார்ஜெட் மேம். இதுலயே ஷிஃபான் இருக்கு. நான் சொல்றது பியூர் ஸ்பேஸ் சில்க்.
ஸோ நீங்க சொன்ன 350க்கு எனக்கு அதுதான் கிடைச்சது. பட் இது நான் ஷாப்ல போய் தான் வாங்கினேன், டச் பண்ணி தான் வாங்கினேன்.
அதான் மேம்.
1000.
ஆனா அது 1000 ஒர்த்தே இல்லை மேம். அது மிஞ்சி போனா 450 தான் மேம் இருக்கும்.
நீங்க 350ன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் 350.
அதான் மேம், மேனுஃபேக்சர் பிரைஸ் வந்து 350 மேம்.
450க்கு இதுவே பூனம்ல தான் வருது, பூனம்ல ஸ்டோன்ஸ்ல வருது.
மேம் நான் என்னோட மார்ஜின் 100 ருபீஸ் தான் மேம் வைக்கிறேன். 350 வாங்கிட்டு வந்தா 450.
சரி, உங்க ஷாப்ல இருக்குன்றீங்களா, டச் பண்ணி வாங்குறதுக்கு அலோ பண்ணோம்.
ஆ
நீங்க 5000 வந்து பண்ணாதான் உள்ள வரணும்னு சொல்றீங்கல்ல.
இங்க பாருங்க மேம், நான் வந்து ஒரு பார்ட் டைமா பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் எல்லாம் வீடியோல போட்டுட்டேன். என்னென்ன சாரீ வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு மினிமம் 5000 மட்டும் தான் இங்க. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் பண்றேன், எல்லாத்தையும் என்னால பண்ண முடியாது மேம். நான் ஒரு ஒர்க்கர்ஸ் போட்டேன்னா சாரியோட பிரைஸ் நான் இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும்.
இப்போ நீங்க சொல்றது கிளீனா சொல்றீங்க. நீங்க you are doing part time அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ட் டைம்ல எல்லா வேலையும் நீங்க தான் செய்றீங்கன்னு கூட சொல்றீங்க. ஆனா can you compare, இங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து எவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ வேலை பண்ணியிருப்பாங்க. அதுல அந்த அளவு உங்களால அது பண்ண முடிஞ்சுதா? உங்க மனசோட சொல்லுங்க பார்க்கலாம்.